கூட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டாலும் அத்தனை தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும் எனவும் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது என உசிலம்பட்டியில் நடைபெற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கம்பம் செல்வேந்திரன் பேச்சு.
தொடர்ந்து நிகழ்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றாலும் போட்டு இங்கே இருப்பவர்கள் ஏதோ ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்டத்தை அவர்கள்தான் கொண்டு வந்ததை போல ஏதோ ஐம்பத்தெட்டு கிராம அடுத்து தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் மரியாதைக்குரிய மணிமாறன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் முன்னாள் எம்பி கம்பம் செல்வேந்திரன் மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது.
மிகப்பெரிய கோடீஸ்வரர் கல்யாணம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அறுசுவை உணவெல்லாம் படைச்சிருப்பாரு.
விழாவின் முடிவில் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த ஐந்து குழந்தைக்கு தங்க மோதிரம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை கம்பம் செல்வேந்திரன் மாவட்ட செயலாளர் மணிமாறன் இணைந்து வழங்கினார்.
எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வந்து சாப்பிட்டு போவாங்க. அதிமுக காரன், புறப்பிரசவத்தில் பிறந்தவன் பிஜேபி காரன். ஆக தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இப்ப அதிமுக என்பது
இந்த பொதுக்கூட்டத்தின் போது பேசிய கம்பம் செல்வேந்திரன், உலகில் வாழும் தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றனர் என்றால் அதற்கு காரணம் வேண்டும். தான் பிறந்த நம் தமிழ்நாட்டை தனது உழைப்பால் உயர்த்தி காட்டி திராவிட மாடல் என்ற ஆட்சியை ஆசிய கண்டம் முழுவதும் பேசும் அளவு செய்திருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். அதனால் அவரது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கும் வீட்டிற்குள் நுழைவதைப் போல கொரோனா தொற்று காலத்தில் ஆட்சிக்கு வந்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினார். ஒரு பெண் இலவச பேருந்துகளில் பயணம் செய்வதன் மூலம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒவ்வொரு பெண்ணிற்கும் மீதமாகிறது என ஆய்வறிக்கை கூறுகிறது. ஆகவே மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுப்பது போல பெண்களுக்கு மாதம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயும் வழங்கி வருகிறோம்.
கூட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றாலும் போட்டு இங்கே இருப்பவர்கள் ஏதோ ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்டத்தை அவர்கள்தான் கொண்டு வந்ததை போல ஏதோ ஐம்பத்தெட்டு கிராம
நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. இந்த கூட்டம் பிறந்தநாள் கூட்டம் மட்டுமல்ல, தேர்தலுக்கான கூட்டமாக நடைபெற்று வருகிறது. எண்பத்தி ஆறு கோடியே எண்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட போகிறார்கள். ஜனநாயக நாட்டில் இத்தனை பேர் வாக்களிக்கும் ஒரு தேர்தல் திருவிழா இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அறிவிக்க உள்ளனர்.
அடுத்து தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் மரியாதைக்குரிய மணிமாறன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
எதிரிகள் இன்று வரை யார் யார் என தெரியவில்லை. ஒரே கூட்டணியில் இருப்பவர்கள் கூட ஒரே கட்டிலில் படுத்துக்கொண்டு யாருடன் செல்லலாம் என கூட்டணிகள் குறித்து கனவு கண்டு வருகின்றனர்.
மிகப்பெரிய கோடீஸ்வரர் கல்யாணம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அறுசுவை உணவெல்லாம் படைச்சிருப்பாரு. எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வந்து சாப்பிட்டு போவாங்க.
அதிமுக உடைந்த கண்ணாடி, அந்த கண்ணாடியில் யாரும் முகம் பார்க்க மாட்டார்கள்.
அதிமுக காரன், புறப்பிரசவத்தில் பிறந்தவன் பிஜேபி காரன்.
அதிமுகவினர் தகுதியோடு வளரவில்லை.
ஆக தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இப்ப அதிமுக என்பது.
சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக கோட்டைக்கு வந்துவிட்டனர். அதனால் அவர்கள் வெற்றி பெற முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரிய ஆசி ஆரிய திராவிட போர் துவங்கியது. ஜவஹர்லால் நேரு எழுதியது, ஆரிய மன்னன் ராமனுக்கும் திராவிட மன்னன் ராவனுக்கும் நடந்த யுத்தம் என அன்றே எழுதினார். அரசியல் களத்தில் இந்த போர் இன்னும் முடிவடையாமல் உள்ளது. ஆரிய திராவிட யுத்தம் மீண்டும் வரும் இந்த தேர்தலில் இடம்பெற உள்ளது. கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் இந்தியாவின் பெரும் முதலாளிகள். பெரும் முதலாளிகளின் காவலராக பிரதமர் மோடி உள்ளார். பத்து கோடிக்கும் மேல் கடனை திருப்பி செலுத்தாமல் ஓடி போனவர்களில் இருபத்தி எட்டு பேர், இருபத்தி ஏழு பேர் குஜராத்தை சேர்ந்தவர்கள், ஒருவர் கர்நாடகாவை சேர்ந்த மல்லையா, ஒருவர் கூட தமிழர் இல்லை. வரும் தேர்தல் தமிழன் யார் என்பதை உணர்த்த வேண்டிய தேர்தல். நமக்கு வேண்டிய உரிமைகளை தர மறுக்கும் பாஜகவை வீழ்த்த வேண்டிய தேர்தல். தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டாலும் அத்தனை தொகுதிகளிலும் பாஜக டெபாசிட் இழக்கும். வடக்கில் வேண்டுமானால் கால் ஊன்றலாம். தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது என கம்பம் செல்வேந்திரன் பேசினார்.